இப்போது now still 2025ல் நிறைய நபர்களுக்கு எப்படி நீரிழிவு சர்வசாதாரணமாக இருக்கிறதோ, தைராய்டு சர்வசாதாரணமாக இருக்கிறதோ, அப்படி அல்சர் பிரச்சனைகளும் வீடு வீடுகளுக்கு யாராவது ஒரு நபர் இருக்கிறார். இது பல காரணங்களால் சரியாக உணவு எடுத்துக்காது, நிறைய மதுபானங்கள் அருந்துறதால, இரவு நேரத்தில் செரிக்காத உணவுகளை சாப்பிட்றதால, எந்த உணவு நமக்கு சேருது சேரலைன்னு தெரியாமல் நாம் உட்கொள்கிறதால, இப்படி பல விஷயங்களால் இந்த அல்சர் நோய் வருது. இதில் முத்தாய்ப்பாக நாம் பார்க்குறது, அல்சர் நோய் இருக்கிறவங்களுக்கு மூச்சு திணறல் வருதா அப்படிங்கிறவங்க தொடரலாம் இந்த பதிவை. நம்மளோட தொண்டையிலிருந்து 2 குழாய்கள் முன்பக்கம் தெரிகிறது நுரையீரல், அதாவது மூச்சு காற்று நுரையீரல்லேருந்து வருதே, அந்த மூச்சு காற்று தொண்டையிலிருந்து பிரிகிறது. அதுக்கு பின்புறம் நமக்கு தெரியாது, அந்த மூச்சு குழலுக்கும் பின்னாடி உணவு குழாய் இருக்குது. ரெண்டும் ஏன்னா நம்மளோட அந்த ஒரு இக்கட்டான தொண்டையிலேருந்து வயிறு வரையிலும் வரக்கூடிய அந்த குறுகிய பாதையில், ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹார்ட் இருக்குது, சைடில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த நெஞ்சு எலும்பு கூடுகள் இருக்குது. எல்லாமே சரியான விதத்தில் இந்த இயற்கையோ, நான் நம்புகிறது இறை சக்தியை எவ்வளவு அற்புதமாக நமக்கு படைச்சு கொடுத்துருக்காங்க, அதை முன்ன பின்ன கரெக்டாக வச்சுங்கிறது போல். அப்போ மூச்சு குழலுக்கும் பின்பக்கமாக அந்த உணவு குழாயும் வருது. ஒரு சில நேரங்களில் என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிவு இது. நீங்கள் உங்களோட டாக்டர்கிட்ட அப்படியான்னு கூட கேட்டுக்கலாம். அப்போ அந்த உணவு குழாயில் நாம் சாப்பிட்றப்போ சேராதப்ப, புண்ணு வர்றப்ப அது கொஞ்சம் கொஞ்சம் பல்ஜு லைட்டாக ஒரு சின்ன ஒரு காற்று முட்டை குமிழி போல் அப்படி கொஞ்சம் இதானதுனால கூட அது போய் அந்த நுரையீரல் மூச்சு குழலை லைட்டாக அப்படி அழுத்தும்போது அந்த மூச்சு திணறல் வருகிறதா, வருகிறது என நான் உணர்கிறேன். ஏனென்றால் எனக்கு பல நேரங்களில் எனக்கு குடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட் எதிர்கழித்து மேலே வரும்போதும் என்னோட அந்த நாட்டு லூஸாக இருக்கிறதால அதனாலையும் புண்கள் வருது. மற்ற நோய்களுக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதனுடைய இதில் கொஞ்சம் என்னோட குடல் வலுவிழந்த நிலையிலும் இருக்கிறதுனால எனக்கு இப்படி காரணங்களால் அடிக்கடி புண்கள் வருது. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த குடலில் உணவு குழாயில் புண்கள் வருது. அப்படிங்கும்போது அது லைட்டாக அந்த நுரையீரலை சற்று நிதானமாக அப்படி அழுத்தும் போது அந்த மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல் வந்து ஒரு 3-4 நிமிடத்தில் அந்த மூச்சு திணறல் நின்று விடுகிறது. பின்பு அது ஆக்சிஜன் உள்ளே தேவைப்படும் போது ஒரு 10-12 கொட்டாவிகளாக அது ஆக்சிஜனை உள்ளிழுத்ததுக்கப்புறம் நிதானமாகிறது. இப்படி இருக்கப்பட்டவர்கள் உங்களோட டாக்டர் கொடுக்குற மாத்திரைகளை கண்டிப்பாக சாப்பிட்டுக்கிட்டு காரம் இல்லாதங்கும்போது எனக்கெல்லாம் பாருங்கள் பச்சை மிளகா வரமிளகா ஒத்துக்குது. ஆனால் பூண்டு, மிளகு, இஞ்சி ஒத்துக்கொள்வதில்லை. இது ஒரு பெக்கூலியரான கேரக்டராகவே நான் என்னை உணர்கிறேன். ஏன்னால் ஊருக்கே அந்த அந்த குடலுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு மிளகுல இருக்குது. ஆனால் எனக்கு அது அலர்ஜி பண்புகளை கொடுக்குது. அதுபோல் நீங்கள் உங்களுக்கு எது ஒத்துக்குதோ அது போல் எனக்கு இளநீர் ஒத்துக்கொள்ளாது, நொங்கு ஒத்துக்கொள்ளாது. அதாவது குளிர்ச்சி ஐட்டமே சொல்கிறேன். அப்படிங்கும்போது நான் வந்து சப்ஜா விதையை எடுத்துக்கிறது, மோர் எடுத்துக்கிறது, வெள்ளரிக்காய்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் எனக்கு ஒத்து வரும். போல் இந்த மூச்சு திணறல் வரும் காலங்களில் நீங்கள் உங்களோட குடலை ரொம்ப பாதுகாப்பாக நினச்சி என்ன உணவு எடுத்துக்கணுங்கிறத எடுத்துக்கோங்க. டாக்டர் சொல்கிறது படி அந்த டேப்லெட்டை சாப்பிட்டுக்கிட்டு இப்போ நான் ஒரு அருமையான உளவியல் அந்த வெப்பத்தை உடம்புல இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை அகற்றணும்னாவே உங்களுக்கு அந்த குடல் கொஞ்சம் லெகுவாகி கொஞ்சம் ஆஸ்வாசப்பட்டு உங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு நிதானத்தை தரும். அதற்கான பயிற்சியை, நான் பெற்ற பயிற்சியை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் நேராக உக்காந்திக்கிங்க. சேரில் உக்காந்திக்கலாம். வயசானவங்களாக இருந்தால் கீழே உட்கார முடியாது. ஏதோ முதுகுத்தண்டு நேராக இருக்கிறது போல். முதல்ல ஒரு 30 செகண்ட் உங்களோட எண்ண அலைகளை நிதானப்படுத்துங்க. நீங்கள் இங்கே பண்ணிக்கிட்டே அங்கே என்னாச்சு, காய் எரிஞ்சிட்டியா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா, அது போலெல்லாம் சொல்லாமல் உங்களை நீங்கள் இப்போ ஒரு 30 செகண்ட் ஆஸ்வாசப்படுத்தி இப்போ இந்த இடத்துல தான் இருப்பில் இருக்கிறோங்கிற உணர்வுக்கு வந்துருங்க. அதாவது இதனுடைய நோக்கம் என்னென்னா, அடி வயிற்றுலேருந்து இருக்கக்கூடிய வெப்பத்தை நாம் அந்த மூச்சு காற்று வழியாக தொண்டை வழியாக அந்த வெப்பத்தை வெளியே தள்ள போகிறோம். அப்படி செய்யும்போது குடல், மூச்சு குழாய் அனைத்திலும் இருக்கக்கூடிய வெப்பம் வெளியேறும். அதோட நம்மளோட சக்கரங்களை மூலாதாரம்னு சொல்கிறோமே, அதிலிருந்து சகஸ்ரான்னு சொல்லக்கூடிய உச்சந்தலை வரையில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இதில் ஆக்டிவேட் ஆகுது. ரெண்டுமா சேர்ந்த ஒரு அருமையான இது ஒரு மருத்துவ சிகிச்சை அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. நான் படத்தில் காமிச்சிருக்கிறது போல் உங்களோட கைகளை, வலது கையை உங்களோட தொப்புளில் வைக்கலாம், இடது கையை செஸ்டில் வச்சுக்கலாம். இல்லை அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு அதில் இது இல்லைன்னாலும் சும்மா நார்மலாக நீங்கள் உக்காந்திக்கலாம். கைகளை கோர்த்தாவது வச்சுக்கோங்க மடியில். அப்போ முதல்ல நாம் ஒரு சொல் சொல்கிறோம். தாய் இல்லைன்னா ஒவ்வொரு உயிரும் இல்லை இல்லையா? அதுபோல் நமக்கு அந்த சித்தர்கள் கொடுத்தது முதல் எழுத்து அம்மான்னு சொல்லக்கூடிய ஆ, குறில். இப்படி நீங்கள் சொல்லும்போது தொண்டையிலிருந்து ஆ சொல்லக்கூடாது. அதை வந்து ஒரு ஹம்மிங் பண்ணுறது போல் நீங்கள் ஆன்னு சொல்லும்போது உங்களோட, அதனால தான் வலது கையை நீங்கள் அந்த வயிற்றுல வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உள்ள உணர்வுகள் எல்லாமே அப்படியே நல்ல ஒரு ஸ்ப்ரெட் ஆகிறது போல் அந்த நரம்புகள் உங்களால் உணர முடியும். அதிலிருந்து அந்த ஆங்கிற உணர்வு கூட உங்களுக்கு அது தெரிய வரும். அப்படி அடி வயிற்றுலேருந்து அதை கொண்டு வரீங்க. இதை வந்து ஒரு 30 செகண்டு தான் உங்களால் முடியும். அது போல் செஞ்சுட்டு ஒரு 2 மூச்சு நார்மலாக மூக்கில் 2 மூச்சு வாங்கிக்கிங்க. அடுத்தது ஊ சொல்கிறது குறில். மெதுவாக ஊ சொல்லும்போது உங்களோட வாய்கள் கொஞ்சமாக திறக்குது. ஊ. 2 மூச்சு மூக்கில் இழுத்து வாங்கிக்கிறீங்க. அடுத்தது இம். இந்த ஆ ஊ இம் மூணும் சொல்லும் போதுமே நீங்கள் வயிற்றுல தொட்டு அதை வயிற்றை பிடிச்சி அமுக்கக்கூடாது. அப்படி வலது கையை வச்சு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அந்த உணர்வுகள் உள்ளே இருக்கிறது உங்களால் நல்லா உணர முடியும். அந்த வைப்ரேட் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சரியாக உச்சரிக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த ஆ ஊ இம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 மூச்சு ரிலாக்ஸாக அதாவது இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த ஆ உ இம் மூணையும் சேர்த்து சொல்கிறோம். எப்படி? ஓ. ஆமாம், ஓம் அப்படிங்கிறத ஒரு 30 செகண்டு சொல்கிறோம். இப்போ ஆ சொல்லும்போது ஒரு 30 செகண்டு, அதை ஒரு 3 முறை. ஊ சொல்லும்போது ஒரு 30 செகண்டு, அதை ஒரு 3 முறை. இம் சொல்லும்போது ஒரு 30 செகண்டு, அது ஒரு 3 முறை. அப்போ ஆ உ இம் உங்களுக்கு ஒரு 3 நிமிஷம்தான் ஆகும். அப்புறம் ஓமை ஒரு 3 முறை சொல்லிக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடங்கள் தான் ஆகும். இதை காலை மாலை இருவேளை நீங்கள் இப்படி செய்கிறீங்க. எம்டி ஸ்டமக்கில் செய்கிறீங்க. இதை ஏதாவது ஒரு நேரத்தில் யாரையாவது மனிதர்களை பார்த்து பயப்படுறீங்க, இல்லை பேயை பார்த்து பயப்படுறீங்க, இல்லை ஒரு சூழ்நிலையை பார்த்து பயப்படுறீங்க. அதை வெளியே கூட நீங்கள் பயந்துக்கிறேன்னு சொன்னால் யாராவது ஏதாவது நினப்பாங்க, நம்மளை வந்து ஒரு சீப்பாக நினப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா கூட பயங்களுக்கு கூட இந்த ஆ உ இம் ஓம் இது உங்களுக்கு கை கொடுக்கும். டாக்டர் கொடுக்குற மாத்திரையோட உங்களோட டே டு டே லைஃப்பில் இதையும் செய்துவாங்க. அதோட அல்சர், அதாவது மூச்சு வாங்குறவங்க இல்லை, பொதுவாக அல்சர் நோயாளிகள் எல்லாருமே பின்பற்றக்கூடியது உடல் பருமனை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா அந்த லெஸ்ஸுங்கிற அந்த இரைப்பைக்கும் தொண்டைக்கும் இடையில இருக்க அந்த ஒரு பேண்டு போல் முடிச்சிருக்கு இல்லையா, அது கொஞ்சம் உந்தப்பட்டால் அழுத்தப்பட்டால் அந்த ஆசிட் மேலெழும்பும். அப்போ புண்ணு ஆறாமையே போகும். சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து படுக்கிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கணும். இரவு நேரத்தில் சாப்பிட்றத சாப்பிட்டோன்னே படுக்கிறதுன்னு கண்டிப்பாக வச்சுக்கூடாது. இரவு நேர தூக்கம் நம்ம ஆக்டிவ் இல்லாததால் படுக்கிற வேலை மட்டுங்கிறதால நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கும். அதனால் இரவு உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆவியில் வெந்த உணவுகள் அதையே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் நீங்கள் ஸ்பைஸியாக சாப்பிட்றதும் கூட அந்த குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியாஸை கீழே இழுத்து தள்ளக்கூடிய பண்பு காரத்துக்குமே இருக்குது. அப்போ எந்த விதத்தில் நீங்கள் காரம் சேர்த்துக்கணுன்னு உங்கள் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க. எந்த வகையான காரம் உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குதுங்கிறத நீங்கள் டாக்டர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு அனுமதியை வாங்கிக்கிங்க. இரவு நேரத்தில் நல்ல தூக்கம் இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் எண்ணெயில் பொரித்த உணவுகள் அவ்வப்போது சாப்பிட்ணுன்னா வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் பகல் வேளையில் சாப்பிடுங்க. ரொம்ப ஒரே ஓட்டமாக ஓடாதீங்க எதுக்குமே வாழ்க்கையில். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கவும் கற்றுக்குங்க. ரிலாக்ஸ் உங்களுக்கு எது எதுலெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் ரிலாக்ஸ் பண்ண பாருங்கள். இதெல்லாமே அல்சரை குறைக்கக்கூடிய பண்புகள்.